துன்பங்கள் துயரங்கள் போக்கிட விடியலென வந்த விண்ணக தேவனின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கிறிஸ்மஸ் அலங்காரம். சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். லூக்கா 19:5. ஒரு அழகான பெரிய வீடு. அன்றைய தினம் ரொம்பவே பரபரப்பாக இருந்தது. ஆளாளுக்கு வேலைகளை இழுத்து போட்டு கொண்டு செய்தனர். அலங்கார விளக்குகளால் வீடு ஒரு புறம் அலங்கரிக்கப்பட்டது. வீட்டை சுத்தம் செய்வது ஒரு புறம் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. சமையல் கட்டில் மணக்க மணக்க சமையல் வேலை மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. அப்படி என்னதான் முக்கிய நிகழ்ச்சி அந்த வீட்டில்? அந்த வீட்டின் செல்ல மகனுக்கு முதல் பிறந்த நாள். அதற்கு தான் இந்த தடபுடல் ஏற்பாடு. அப்பா காதில் வைத்த போனை எடுக்க நேரமின்றி ஒவ்வொருவரிடம் அழைப்பு கொடுத்து பேசி கொண்டிருந்தார். எல்லாரும் அவரவர் வேலைகளை கவனித்து கொண்டிருக்க காலையிலிருந்து குழந்தைக்கு உணவளிக்க மறந்து விட்டனர். வாய்விட்டு கேட்க தெரியாத பாலகன் ஒவ்வொருவரின் முகத்தையும் ஏக்கத்தோடு பார்த்தான். ஜோடிக்கப்பட்ட வீடு, ஆளுயர கேக், அறுசுவை விருந்து, மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமானது. வந்தவர்கள் எல்லாரும் குழந்தைகளுக்கு நகைகளையும் புத்தாடைகளையும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களையும் அளித்து திக்குமுக்காட செய்தனர். கேக் வெட்டும் நேரத்தில் பசியினால் குழந்தை மயங்கினது. அப்பொழுதுதான் பெற்றோருக்கு குழந்தைக்கு உணவளிக்காதது நினைவில் வந்தது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு நாமும் மும்முரமாய் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். விதவிதமான காரியங்களில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நமக்கு தான் இந்த செய்தி, கிறிஸ்மஸ் அலங்காரமோ புத்தாடையோ அழகான குடில் அமைக்கிறதுலையோ நட்சத்திரங்கள் மின் விளக்குகளின் ஜொலிப்பு இவற்றில்தான் இருக்கிறது, இதுதான் அழகு என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துமஸின் முக்கியமான காரியம் இயேசு கிறிஸ்து நம் வீட்டில் பிறந்திருக்கிறார், உள்ளத்தில் இருக்கிறாரா என்பதுதான். அவருக்கேற்ற அலங்காரம் எதுவென்றால் நாம் பரிசுத்தத்தோடும் அன்போடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் குடும்பமாய் நாம் ஆசரிக்கிறோமா என்பதுதான் கிறிஸ்துமஸ் பிறப்பின் சந்தோஷம் அமைந்திருக்கிறது. அவர் நம்மோடு தங்கி இருக்கிறது தான் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். ஆம், நம் ஒவ்வொருவர் வீட்டிலும் அந்த அன்பு, பரிசுத்தம், சந்தோஷம், சமாதானம் தங்கியிருந்தால்தான் அது அலங்கரிக்கப்பட்ட ஒரு வீடாய் இருக்கிறது. இதோ வாசல் படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்ற வசனத்தின்படி நாம் நம்மோடு கூட ஆண்டவர் தங்கியிருப்பதற்கு நாம் ஆண்டவரை நாம் வீட்டிற்குள் அழைக்க வேண்டும். சகேயு அன்று எப்படி உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னபோது அழைத்து சென்றாரோ அதே போல அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நாமும் கிறிஸ்துவை உள்ளத்திலும் இல்லத்திலும் அழைத்து நாம் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை ஆசரிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வெறும் வெளிப்பிரகாரமான அலங்காரம் உண்மையான கிறிஸ்மஸ் அல்ல. உள்ளான அலங்காரத்தில் சந்தோஷம், சமாதானம், பரிசுத்தம், அன்பு நிலைந்திருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.